Myv3ads தோழமைகளுக்கு வணக்கம். எல்லாருமே ரொம்ப ஆவலாக தாங்க எதிர்பார்த்துட்ருப்பீங்க. ஏன்னா ஒவ்வொரு ஹியரிங் டேட்டு வரும்போது ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா, ஏதாவது ஒரு அதிசயம் நடந்துராதா அப்படின்ட்டு காத்துட்ருக்கிறவங்க பல பேருங்க. அந்த பல பேர்த்தில் ஒருத்தன் நானும் ஒருத்தன் தாங்க. இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி வந்து ஹியரிங் டேட் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதாவது இஷ்யூ ஆஃப் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி அந்த கேஸில் வந்து 24ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா 26 போச்சு. இப்போ கடைசியாக 2ஆம் தேதி கொடுத்துருந்தாங்க. அதாவது இன்றைக்கி வந்து கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வந்து ஹியரிங் டேட் வந்துச்சுங்க, முடிஞ்சது. இப்போ கூட பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒரு நல்லது நடக்குமா, இன்றைக்காவது ஏதாவது ஒரு அதிசயம் நிகழ்ந்துருமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருந்த டைமில் பார்த்திங்கன்னா மறுபடியும் 4ஆம் தேதிக்கு வந்து ஒத்தி வச்சுருக்காங்க. இந்த தகவலை கேட்டதும் லைட்டாக ஒரு மாதிரி தாங்க இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு ஹியரிங் டேட்லேயும் நம்மளுக்கு தெரியும் இது வந்து கேஸ் வந்து இழுத்துகிட்டே போவாங்க அப்படின்ட்டு. பட் ஏதாவது ஒரு மிராக்கல் நடந்து இந்த கேஸ் சீக்கிரம் முடிஞ்சிடாதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் எல்லா Myv3ads உறுப்பினர்களும், ரொம்ப கடனில் இருக்கிறவங்களும் சரி, இந்த வட்டி மேலே வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறவங்களும் சரி, ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஹியரிங் டேட்டு தள்ளி தள்ளி போகிறது நிஜமாகவே ஒரு மனசுக்கு வந்து வருத்தம் அளிக்கக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா எதுக்காக நாளாந்து தள்ளி வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா இன்னும் என்கொயரி முடியலைங்க. அதாவது கோர்ட் வந்து EOW கிட்ட கேட்டிருந்த அந்த தாக்கல் மனு வந்து EOW வந்து தாக்கல் பண்ணலைங்க. அதாவது ஃபைனல் டெசிக்னேஷன் சொல்லி அவங்கக்கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்க வந்து இன்னுமே தாக்கல் பண்ணல, டைமுக்கு மேலே டைம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து இன்னும் என்கொயரி முடிக்கல, இன்னும் என்கொயரி போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி கூட அந்த ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்கொயரின்னு தாங்க போட்டிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி அந்த இதில் 24ஆம் தேதி சரி, 26ஆம் தேதி சரி, இஷ்யூ ஆஃப் சர்வீஸ்ன்னு தான் போட்டிருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதே கேஸ் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா என்கொயரின்னு போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் EOW தரப்புலேருந்து இன்னும் நாங்கள் என்கொயரி பண்ணணும், ஸோ எங்களுக்கு கால அவகாசம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இன்னும் அவங்களுக்கு எவ்வளோ நாட்கள், எவ்வளோ மாதங்கள், எவ்வளோ வருடம் தேவைப்படும் தெரியலை, எப்போ முடிப்பாங்கன்னு தெரியலை. இவங்க ஃபைனல் அறிக்கை தாக்கல் பண்ணுற வரைக்கும் கேஸ் இப்படி தாங்க போயிட்டுருக்கும். மறுபடியும் 4ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சுருக்காங்க. ஸோ 4ஆம் தேதி என்ன நடக்கும் அப்படின்றது நமக்கே ஓரளவு கெஸ் நீங்களே பண்ணியிருப்பீங்க ஆக்சுவலாக. ஏன்னா அது வந்து இழுத்துக்கிட்டு போயிட்டே இருக்காங்க, மறுபடியும் இழுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்காத டைமில் ஒரு நல்லது நடக்கும், ஒரு மிராக்கல் நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தாங்க நானும் இருக்கேன். ஆக்சுவலாக இந்த தகவல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மதியமே கிடச்சது. பட் இருந்தாலும் அதை பார்த்தோன்னே எனக்கும் ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகிடுச்சுங்க. ஸோ அதனால தான் வீடியோ வந்து உடனே போட முடியலை. ஸோ நான் இப்போ ஈவினிங் தாங்க வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற டைமில் தான் வீடியோ நான் போட்டிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ் வந்துருச்சுங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து இந்த ஹியரிங் டேட் அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த கேஸ் டேட்டெல்லாம் என்னன்னே தெரியாது. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கும் கேஸ்னால் இதுதான், இப்படி தான் இழுத்துட்டு போவாங்க அப்படின்றது இந்த Myv3ads மூலிமா நிறைய பேர் இந்த கேஸ் டீட்டெயிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ எதுக்காக இப்படி போகுது, என்ன ஏதுன்னு சொல்லி. ஸோ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு வகையான விழிப்புணர்வு தாங்க. ஸோ மற்ற கேஸ்லேயும் இப்படி தான் நடந்துட்டுருக்குன்றதை அவங்க புரிஞ்சுப்பா இல்லைங்களா. ஸோ ஒவ்வொரு ஹியரிங் டேட் எதுக்கு கொடுக்குறாங்க, கேஸ் எதுக்கு தள்ளி போகுது அப்படின்ற ஒரு சில ஜென்ரல் நாலேஜ் மாதிரி இது மூலயமா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. ஸோ எனக்கும் பார்த்தீங்கன்னா கேஸ் டீட்டெயில், கேஸை பற்றி அவ்வளோடா தெரியாது. ஸோ Myv3ல இறங்கின பிறந்து இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு, அப்போ மற்ற கேஸ்லையும் இப்படி தான் போயிட்டுருக்கு அப்படின்ற ஒரு நாலேஜ் ஒன்று கிடச்சிருக்குங்க. ஸோ உங்களுக்கும் கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய Myv3 எப்போ ஓப்பன் ஆகும், ஆப் அதாவது நிறுவனம் லேட்டாக செயல்படட்டுங்க, அந்த ஆப்பையாவது விட்டாங்கன்னா ஓரளவுக்கு நம்பிக்கையாவது வரும். பட் அந்த ஆப்பையும் இப்போதைக்கு ரிலீஸ் பண்ணுற மாதிரி இல்லை. ஆப் விடுங்க, இப்போது கம்பெனி ரன் பண்ணுறதுக்கு அவங்க பர்மிஷன் கொடுத்தாச்சுன்னா அது நடைமுறைக்கு கொண்டு வரத்துக்கே ஒரு சில நாட்கள் ஆகும். ஏன்னா நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் முடித்து அவங்க கம்பெனியை ரன் பண்ணி அதுக்கப்புறம் ஆப் விட்டு ஆப்பில் நம்ம வருமானத்தை பார்த்து 1 மந்த் கழித்து வித்ரா போட நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஸோ இதுன்னு எத்தனை மாதத்துக்கு இழுத்துட்டு போகுன்றது ஷுவராக சொல்ல முடியாதுங்க. ஸோ வருகிற 4ஆம் தேதி என்ன நடக்குதுன்றது பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.